நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட வீடு ஜப்தி பண்றதை பத்தி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லே கூட வீடியோ பேசியிருந்தோம்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி அந்த வீடை வந்து அரசாங்கம் வந்து கையகப்படுத்தி இதை வந்து சிவாஜிக்கு ஒரு நினைவு இல்லமா மாத்தணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
சிவாஜியோட ரசிகர்கள் இதாண்டி ஒட்டுமொத்த மக்கள்கிட்டயுமே என்ன கேட்டினா, நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இந்த மாதிரி வீட்டை இப்படி விட்டாங்களே அப்படின்னு ஒரு கோபம் கூட பிரதிபலிச்சாங்க.
ம். ம்.
நம்ம பார்த்தோம். பாடகர் எஸ்பிபி இருக்கார் இல்லையா, அவருடைய வீதிக்கு வீதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் வசித்த வீட்டுக்கு அந்த தெருவுக்கு வந்து அவருடைய பேர் வச்சாங்க.
ஆமா. ம்.
எஸ்பி பாலசுப்ரமணியம் சாலைன்னு சொல்லி வச்சாங்க. அப்போ அவர்கிட்ட மகன்கிட்ட கேட்குறாங்க, சார் ஏன் சார் அவருக்கு வந்து நினைவகம் எதுவுமே அமைக்கலையே அப்படின்னு சொல்லிக்கும்போது, அந்த மாதிரி கோரிக்கை எதுவும் நாங்கள் வைக்கலை அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அரசு ஒரு இடத்த ஒதுக்கி அங்கே வந்து ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்து இருக்குது. ஒரு சிலருக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டையே அப்படியே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டை வந்து நினைவகமாக மாற்றணும்னு ஒன்று இருக்கு.
நினைவில்லம். ஆமா. அப்ப அந்த குடும்பத்துல இருந்து ஒரு கோரிக்கை வச்சாதான் இந்த மாதிரி நினைவில்லம்லாம் பண்ணுவாங்களா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
ஆ.
ஓ அரசு வந்து நான் கேட்டிங்கன்னா எந்த எங்கே வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஆனால் விலைக்கு வாங்கி அந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா வந்து சிவாஜி அவர்கள் சில நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்கார் வீட்டுக்குள்ளே.
ம்.
என்னென்னா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து விநாயகர் சிலையை வச்சுருக்கிறாரு.
ம்.
மேலே வந்து மாடியில் வந்து ஒரு பையன் படிக்கிற மாதிரியான ஒரு காட்சி வந்து மேலே வச்சுருக்காங்க, சிலை வச்சுருக்காங்க.
ம். சரி. ம்.
இத்தனை வீடுகள் இருக்கும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வீட்டை நீங்கள் வந்து ஒரு நினைவில்லமாக மாற்றலாம்? அவர் வந்து பிறந்த வீட்டை மாற்றுவீங்களா? வளர்ந்த வீடுகள் நிறைய இருக்குது, பூர்வீக வீடு இருக்குது.
ம்.
அவர் பூர்வீக வீடுனா வேட்டை தெருவில் இருக்கிற அந்த வீடு வந்து இன்னைக்கு சிதிலமடைஞ்சு கிடக்கு.
இப்போ வந்து இந்த இந்த வீட்டை வந்து ஒரு வேளை நினைவில்லமா மாத்துறாங்க அரசாங்கம் அப்படின்னா, இப்ப அந்த இடத்துக்கான ஒரு விலையை வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து அரசாங்கம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார். ஆனால் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க சார். நீங்கள் இரநூறு கோடி கொடுத்தாலும் அவங்க மனசை என்ன சொல்லும், இன்னொரு அஞ்சு வருஷம் போனால் இந்த ரெண்டு வீடு ரெண்டாயிரம் கோடி ஆகிடும்.
ஆமா. ம்.
சாதாரண ஒரு ரெண்ட்டு ஒரு ரெண்ட்டில் வந்து ஒரு பத்து வருஷம் இருந்துட்டாலே அந்த வீடை காலி பண்ணும்போது ஒரு ஏக்கம் இருக்கும் எல்லாருக்கும்.
B B T cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல சே கிவரா ஜெய்சங்கர் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட வீடு ஜப்தி பண்றதை பத்தி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லே கூட வீடியோ பேசியிருந்தோம்.
ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி அந்த வீடை வந்து அரசாங்கம் வந்து கையகப்படுத்தி இதை வந்து சிவாஜிக்கு ஒரு நினைவு இல்லமா மாத்தணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
சார், ஒரு உண்மைதான். எல்லாருடைய ஆதங்கமும் நம்ம பார்த்தோம். சிவாஜி வாழ்ந்த வீட்டை வந்து ஏன் நினைவகமாக மாற்றக்கூடாதுன்னு தான் பலரும் கேட்டிருக்கிறாங்க.
ஆமா.
எனக்கு கூட அந்த உண்டு, உங்களுக்கு கூட அந்த எண்ணம் இருக்கும்.
ம்.
ஏன் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமே நிச்சயமாக அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்.
ஆமா.
ஏன் வந்து இந்த வீட்டை வந்து இப்படி இப்படி வந்து ட்ரோல் ஆயிடுது, பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக போயிடுச்சு.
ம். ம்.
சிவாஜியோட வீடு ஒரு இடத்துல அடகு வைக்கிறாங்க, அடமானம் போகுதுன்னு சொன்னாலே அது பெரிய, அதுவே ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
அதாண்டி அதை கடனை அடைக்க முடியாமல் ஏலத்துக்கு போகுதுன்னு சொன்னால் எல்லாருமே சாதாரண மக்கள் எல்லாருமே வந்து சிவாஜியை வந்து நேசிக்கக்கூடியவங்க, சிவாஜியோட ரசிகர்கள், இதாண்டி ஒட்டுமொத்த மக்கள்கிட்டயுமே என்ன கேட்டால், நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இந்த மாதிரி வீட்டை இப்படி விட்டாங்களே அப்படின்னு ஒரு கோபம் கூட பிரதிபலிச்சாங்க, நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
பட் அதனால வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்ம உள்ளே போய் ரொம்ப நம்ம ஆழமாக நம்ம விஷயம் பார்க்க முடியாது. ஆனால் பரவலான கருத்து ஒன்று இருந்துச்சு, நீங்கள் சொன்ன கருத்து தான். என்னென்னா, அரசே கையகப்படுத்தி இதை வந்து ஏன் வந்து இந்த வீட்டை வந்து ஒரு நினைவகமாக மாற்றக்கூடாது, நியாயமான கருத்து தான்.
ம். நினைவுல மாத்தணும். ம்.
இது சம்மந்தமாக நானும் கூட சில பேர்கிட்ட கேட்டேன், சார் இப்படி பண்ணா என்ன? பொதுவாக ஒரு விஷயம் இருக்குது சார், சினிமா பிரபலங்கள், அதுவும் குறிப்பாக பெருமைக்குரிய பிரபலங்கள், அவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்த வீட்டை வந்து அவங்களுக்கு பிறகு வந்து அவங்க காலத்துக்கு பிறகு ஒரு நினைவகமாக மாற்றணும் அப்படின்றதுல வந்து யாருக்கும் வந்து மாற்று கருத்து இருக்காது.
ம். ம்.
அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும், ஏன் அரசுக்கே கூட இருக்கும்.
ம்.
ஆனால் அந் அந்த வீடு அல்லது அந்த அவர் பூர்வீகமாக வாழ்ந்த வீடு, சிவாஜின்னு சொல்ல பொதுவாக சொல்கிறேன், சினிமாவில் இருக்கிற பிரபலமான பெருமைக்குரிய பிரபலமான பிரபலங்கள் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் அதை செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கும் முதல்ல முனைப்பு காட்டணும்.
ம். ம்.
இப்போது இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு சமீபத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து எஸ்பிபியோட பாடகர் எஸ்பிபி இருக்கார் இல்லையா, அவருடைய வீதிக்கு வீதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் அவர் வசித்த வீட்டுக்கு அந்த தெருவுக்கு வந்து அவருடைய பேர் வச்சாங்க, எஸ்பி பாலசுப்ரமணியம் சாலைன்னு சொல்லி வச்சாங்க.
ஆமா. ம்.
அப்போ அவர்கிட்ட மகன்கிட்ட கேட்குறாங்க, சார் ஏன் சார் அவருக்கு வந்து நினைவகம் எதுவுமே அமைக்கலையே அப்படின்னு சொல்லிக்கும்போது, அந்த மாதிரி கோரிக்கை எதுவும் நாங்கள் வைக்கலை அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி கோரிக்கை எதுவும் நாங்கள் வைக்கலன்னு. பொதுவாக நினைவகம் வைக்கிறதுன்றது கேட்டிங்கன்னா பரவலாக எல்லாருக்கும் ஒரு ஒரு இரு கருத்து இருக்குது. ஒரு கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசு ஒரு இடத்த ஒதுக்கி அங்கே வந்து ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்து இருக்குது.
ம்.
ஒரு சிலருக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டையே அப்படியே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டை வந்து நினைவகமாக மாற்றணும்னு ஒன்று இருக்குது.
நினைவில்லமா மாத்தணும்.
எது எப்படி இருந்தாலும் கேட்டிங்கன்னா, அந்த தம்பி அவர் எஸ்பிபி சரண் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்து ஷாக்காக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அவர் இறந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ம். ரெண்டு, மூணு வருஷம். ஆமா.
அவர் அதுக்கு சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இன்னும் அந்த கோரிக்கை வைக்கலைன்னு சொல்கிறாரு. எப்படி எப்படி நான் அவர் சொல்கிற தெளிவாக சொல்கிறாரு.
ம். கோரிக்கை வைக்கல அப்படின்னு சொல்றாரு.
ரெண்டு தடவை அழுத்தமாக கேட்குறாங்க பத்திரிகையாளர் கேட்கும்போது, நாங்கள் இன்னும் அந்த கோரிக்கையை வைக்கலைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படியே வந்து திரு உதயநிதி அவர்கள்ட்ட அந்த கேள்வியை போடுறாங்க, பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க.
ம்.
கேட்கும்போது வந்து கேட்டிங்கன்னா, அவங்க குடும்பத்தை வந்து அந்த மாதிரி ஒரு வேண்டுகோள் வச்சாங்கன்னா அதை வந்து நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்புறம் என்ன பொருள்? அவங்க குடும்பத்துலேருந்தே இன்னும் அந்த கோரிக்கையை வைக்கலன்னு தான் பொருள்.
ஓகே. ம்.
இந்த வீதிக்கு அவருடைய வாழ்ந்த அந்த தெருவுக்கு பேர் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஒரு கோரிக்கை வச்சாங்க, அதை நிறைவேற்றிட்டோம்.
ம். ம், ம்.
விவேக் கூட வச்சுருக்காங்க, அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவர் வாழ்ந்த அவருக்கு ஒரு நினைவகம் அமைக்கணும்னு சொன்னால் அந்த நினைவகம் வந்து அவர் வாழ்ந்த வீட்டையா அல்லது அவர் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிற அந்த இடத்தையா, எதை வந்து ஒரு நினைவு இல்லமாக மாற்றுறது?
ம். ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
எதை பண்ணுறது? இப்போ எஸ்பிபி மகன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இன்னும் அந்த கோரிக்கை வைக்கலன்னு தான் சொல்கிறாரு.
ம். கோரிக்கை.
நாங்கள் கோரிக்கை வச்சோம், அரசு அதை பரிசீலனை பண்ணலன்னு சொல்லவே இல்லை.
ம், ம்.
வீதிக்கு கேட்டோம், செஞ்சுட்டாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் இன்னும் கோரிக்கை வைக்கலன்றார். வைப்பீங்களான்னு கேட்டால் கூட அதுக்கு வந்து கேட்டால் ஒரு அழுத்தமான ஒரு பதில் அவர்கிட்ட வரல.
ம்.
ஏன்னா அப்பாவுடைய அப்பான்றதை விட ஒரு பெரிய லெஜண்ட்.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து ஒரு நினைவகம் அமைக்கணும்னு கேட்டால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க தன்னார்வத்தோட சொல்லும்போது அரசு வந்து எங்கே வைக்கணுன்றது முடிவு பண்ணும்.
ம். ம்.
அவர் வாழ்ந்த வீட்டையா அல்லது அவர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த மகரல்னு சொல்லிட்டு இந்த ரெட் ஹில்ஸ் கிட்ட இருக்கு பாருங்க, அங்கே வைக்கிறதா, இல்லை அரசு ஒரு இடத்த வந்து ஒதுக்கி அங்கே வைக்க முடியுமா?
ஆமா. ம். ம்.
இப்படி வந்து அரசு தான் அதை வந்து டிசைட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் அந்த கோரிக்கை யார்கிட்ட வரணும்? அந்த குடும்பத்துலேருந்து வரணும்.
அவங்க குடும்பத்துல இருந்து. ம்.
ஃபர்ஸ்ட் அங்கேருந்து வரணும்.
அப்ப அந்த குடும்பத்துல இருந்து ஒரு கோரிக்கை வச்சா தான் இந்த மாரி நினைவில்லம்லாம் பண்ணுவாங்களா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
ஆ. ஆ.
இப்போது அரசு வந்து நான் கேட்டீங்கன்னா எந்த எங்கே வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நீங்கள் வந்து இடமே கொடுத்து, சார் ஐயா இது எங்களுக்கு சொந்தமான இடம், இந்த இடத்துல நீங்கள் வந்து நினைவகம் அமையுங்கன்னு சொல்கிறதுன்றது ஒரு கோரிக்கை.
ம். ம். ம்.
ஆனால் அரசே வந்து ஒரு நினைவகம் அமைக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசே முடிவு பண்ணால் அப்போ நீங்கள் வேண்டுகோள் வைக்கணும், குடும்பத்துலேருந்து ஒரு வேண்டுகோள் போகணும் இல்லையா?
ம். ம். ம், ம்.
அந்த மாதிரி எதுவும் வைக்கல. அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சிக்கல்ன்றது தெரியாதுல்ல. இப்போ அவங்க குடும்பத்தில் என்ன சிக்கல் கேட்டால், இப்போ அவங்க வந்து லேண்ட் இருக்குது, அந்த லேண்டில் தான் வந்து மகரல் பகுதியில் ஒரு பெரிய லேண்ட் இருக்குது, ஒரு ஃபார்ம் house இருக்குது.
ஆமா. ம்.
அங்கே தான் வந்து அவருடைய எஸ்பிபியோட பாடி அங்கே வச்சுருக்கிறாங்க.
அடக்கம் பண்ணிரு.
எதுக்காக இது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன்னா, இப்போது சிவாஜி அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பல சொத்துக்கள் இருக்குது.
ம். ம்.
பல சொத்துக்கள் வந்து அவர் வாழ்ந்த வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வாழ்ந்த வீடு பிறந்த வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல வந்து பார்த்தீங்கன்னா பல வீடுகள் இருக்குது.
ம். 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 ம்.
ஒரு வீடுன்னு சொன்னால் கேட்டால் இப்போ அவர் வந்து கேட்டால் விழுப்புரம் விசி கணேசன்றது விழுப்புரம் சின்னையா மன்றையார் சொல்லிட்டு அவங்க அப்பாவுடைய பேரை வச்சு தான் விசி விழுப்புரம் சின்னையா மன்றையார் சொல்லிட்டு அந்த பேரை வச்சு தான் வந்து, ஏன்னா விழுப்புரம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க தாயார் பிறந்த ஊர்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சிவாஜி அவர்கள் வந்து விழுப்புரத்தில் பிறக்கிறாரு. ஸோ விழுப்புரத்தில் அவர் பிறந்ததுனால அப்போ பிறக்கும்போது ஒரு வீட்டில் தானே பிறந்திருப்பார். ஒரு வீட்டில் பிறந்திருக்கும் போது அந்த ஊரில் வந்து அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருந்திருக்கிறாங்க, விழுப்புரத்தில் இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில்.
ம். ம். ம்.
ஆனால் தான் அவர் விழுப்புரம் சின்னையா மன்றையாருடைய மகன் சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அவருக்கு பூர்வீக வீடு எது அப்படி சொன்னால் ராஜமன்னார்குடியில் இருக்கிற வேட்டை திடல்னு ஒரு ஊர்.
ம். ம்.
ஸோ வேட்டை திடலுக்கும் வீசான்னு வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் பரவலாக சொல்லப்படுறதுன்னு கேட்டால் விழுப்புரம் தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் வேட்டை திடல்ன்றதை மென்ஷன் பண்ணல.
ம்.
அப்போது விழுப்புரம் சென்னையா மன்றையாருடைய மகன் கணேசன் அப்படி தான் வருது, விசி கணேசன் அப்படின்றவர். அப்போது விழுப்புரத்தில் அவர் பிறந்ததாயிடுது.
ம்.
ஆனால் அவங்க தந்தையாருக்கு பூர்வீகம் எது? ராஜமன்னார்குடியில் இருக்கிற வேட்டைத்திடல்.
ம்.
சரிங்களா? இது ரெண்டு போக அங்கே ஒரு வீடு இருக்குது, பூர்வீக வீடு இருக்குது.
ம்.
சிவாஜி அவருடைய அவங்க அப்பா பிறந்த இடம், சிவாஜியோட அப்பா பிறந்த இடம், அவங்க அண்ணன் தம்பிகள், அதான் அவங்க சிவாஜியோட சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரியான உறவுகள் பிறந்து ஒரு வீடு இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ பூர்வீக வீடுன்னா சிவாஜி அவர்களுக்கு வந்து அதை தான் சொல்ல முடியும். பிறந்த ஊர் வீடு எதுன்னு சொன்னால் விழுப்புரத்தில் சொல்ல முடியும். இதை தாண்டி வந்து சிவாஜி அவர்கள் வந்து சினிமாவில் பீக்கில் இருக்கும்போது சூரக்கோட்டை சூரக்கோட்டைன்றது வந்து அங்கேருந்து அதே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து சூரக்கோட்டைன்ற இடத்துல தான் அவர் பண்ணை வீட்டை வச்சிருக்காரு.
ம். ம்.
அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து ஷூட்டிங் போனால் தங்குறது போகிறது, வருஷத்துக்கு பல முறை வந்து அந்த பண்ணை வீட்டில் போய் தங்குறதுன்றதுலாம் இருந்திருக்கு.
ம்.
ஸோ அது வீடாயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் இங்கே இங்கே இருக்கிற வீடு. ஸோ இப்படி நான்கு வீடுகள் இருக்கும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இதற்கு இதுக்கு தான் இதுக்கு இடையில இன்னொன்று இருக்குது.
ம். ம். ம்.
பணி நிமித்தமாக அவர் வேலை நிமித்தமாக வந்து அவங்க தந்தையார் வந்து திருச்சி சங்கிலியாண்டபுரத்துக்கு போயிருந்த போது அங்கேயும் அங்கே வாழ்ந்துருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அங்கேயும் ஒரு வீட்டில் வாழ்ந்துருப்பாங்க. அங்கேருந்து அவர் வந்து சினிமா பயணமே தொடங்குது. எங்கேருந்து? திருச்சியிலேருந்து தான்.
திருச்சியில இருந்து. ம்.
ஸோ வந்து ஆரம்பமே அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஷூட்டிங் போகிறது வரதெல்லாம் அங்கே ஷூட்டிங் நான் சொல்கிறதுக்கு இந்த நாடகத்தை போய் க நடிக்கிறது போகிறது வரலாம்.
ம்.
அப்போது இங்கே வந்து சிவாஜி அவர்களுக்கு வந்து பல இல்லங்களில் தான் அவருடைய வாழ்க்கை பயணமே இருக்குது.
ம்.
அதில் குறிப்பாக இவர் வந்து விலைக்கு வாங்கி இங்கே பர்மனெண்ட்டாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக கொஞ்சம் ஆய்வு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க, சார் இந்த போக் ரோட்டில் இருக்கிற வீடு வந்து அதனுடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, போக் ரோட்டில் இருக்கிற வீடு கேட்டால் போக் என்ற வந்து ஒரு ஆங்கிலேயரால் தான் அந்த வீடு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அவருக்காக.
ம்.
கிட்டத்தட்ட அவர் வந்து நான் கேட்டால் ஒரு இப்போ எப்படி கவர்னர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிட்டிஷ் பீரியடில் இருந்திருக்கிறார் அவர்.
ம். ஆமா. ஓகே.
சரிங்களா? அப்போது அவருக்கு தான் அவருக்காக அந்த வீடு கட்டப்பட்டிருக்கு.
ம்.
போக் என்பவர் என்பவருக்காக கட்ட ஒரு வெள்ளைக்காரருக்காக கட்டப்பட்டது, பிரிட்டிஷ்காரருக்காக கட்டப்பட்டது அந்த வீடு. அந்த வீடு வந்து கேட்டால் இங்கே வந்து ஃப்ரீடம் கிடைச்ச பிறகு, நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அதை வந்து வெளியில் கிளம்பும் போது அவங்களும் சொந்த சொந்த வீடு மாதிரி வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு.
ம்.
அதை வந்து அவர் சேல் பண்ணுறாரு.
ம்.
அப்போ அன்னைக்கு உள்ள கவர்னர் இங்கே யார் இல்லையா, இங்கே வந்து அதாவது நாடு விடுதலை விடுதலை அடைஞ்ச பிறகு அப்போ உள்ள கவர்னர்கிட்ட அவர் கைமாற்றிருக்கார், விலைக்கு விலைக்கு கைமாற்றிருக்காரு.
ம். ம். ஓகே.
அந்த கவர்னர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா வந்து இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு இஸ்லாமியருக்கு வந்து கைமாற்றிருக்கிறார்.
ம்.
எதுக்காகன்னா அது அந்த மாதிரி கட்டினா இவர் வந்து அதான் இப்போ இவர் வந்து கிறிஸ்தவ முறைப்படி பல விஷயங்கள் சொன்ன போக் என்பவர் வந்து கிறிஸ்தவ முறைப்படி பல வந்து சடங்கு சம்பிரதாயம்லாம் அந்த வீட்டில் நடத்துதான் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கேட்டினா அவர் வந்து கவர்னர்கிட்ட கைமாறுது. கவர்னர் வந்து என்ன சொல்ற கேட்டினா அங்கே வந்து கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு இஸ்லாமியர்கிட்ட கைமாத்துறாரு. அவர் வந்து முஸ்லீம் மதப்படி வந்து அங்கே சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ணதான் சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு தான் இவர்கிட்ட வருது சிவாஜி வந்து.
sivajiganesan. ம்.
அப்போ சிவாஜி அவர்கள் வந்து கேட்டினா ராயப்பேட்டாவில் வந்து அவங்க அப்பாவோட இருந்திருக்கிறார்.
ம்.
யார்? சிவாஜி. இப்போ ராயப்பேட்டால ஒரு வீட்டில் தானே இருந்திருப்பாங்க, அங்கே தான் குடியிருந்திருக்கிறாங்க இந்த வீடு வாங்கும்போது.
ஓகே. ம்.
அப்போ தான் அவங்க அப்பா போய் என்ன சொல்றேன்னா, அது ஒரு வீடு சேலுக்கு வருது, நான் போய் என்ன போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுவும் கரெக்டாக சொல்கிறாங்க.
ம்.
சண்முகம் ஸ்ட்ரீட்னே சொல்கிறாங்க எங்கள் ராயப்பேட்டாவில்.
ம்.
ஸோ அங்கே தான் வந்து அந்த காலத்தில் போயிட்டு அந்த தெருவில் குடியிருந்தாங்க.
ம்.
அங்கேருந்து போய் வீட்டை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் வீட்டை போய் பார்த்து, அரண்மனை தான், வீடுன்னு சொல்ல முடியாது, அரண்மனை தான்.
ம்.
அப்போ தான் சிவாஜி அவர்கள் வந்து அந்த வீட்டை வாங்குறாரு. வாங்கி அங்கே வந்து குடி வர்றாங்க.
ம்.
ஸோ இப்போது எத்தனை வீடுகள் மாறி இருக்கிறாருன்னு பாருங்க. சிவாஜி வந்து இத்தனை வீடுகள் மாறி இருக்கிறார்.
ம்.
ஆனால் விலைக்கு வாங்கி அந்த இடத்துல வந்து கட்டினா வந்து சிவாஜி அவர்கள் சில நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்கார் வீட்டுக்குள்ளே.
ம்.
என்னென்னா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து விநாயகர் சிலையை வச்சுருக்கிறாரு.
ம்.
மேலே வந்து மாடியில் வந்து ஒரு பையன் படிக்கிற மாதிரியான ஒரு காட்சி வந்து மேலே வச்சுருக்கிறாங்க, சிலையை வச்சுருக்காங்க.
ம். சரி. ம்.
அதுதான் ஒரு பேட்டியில் கூட சொல்லுவார் சிவாஜி, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஸோ அந்த அடையாளமாக அந்த அந்த சிலை வச்சுருக்கிறாங்க கூட ஒரு தடவை பேட்டியில் சொல்லியிருக்காரு.
ம்.
எதுக்குன்னா இத்தனை வீடுகள் இருக்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வீட்டை நீங்கள் வந்து ஒரு நினைவில்லமாக மாற்றலாம். அவர் வந்து பிறந்த வீட்டை மாற்றுவீங்களா? வளர்ந்த வீடுகள் நிறைய இருக்குது, பூர்வீக வீடு இருக்குது.
ம்.
நீங்கள் பிறந்த வீடுனா விழுப்புரம், பூர்வீக பூர்வீக வீடுனா வேட்டைத்திடல்,
ஓகே. ம். ம்.
வாழ்ந்த வீடுன்னு சொன்னால் சூரக்கோட்டையில் இருக்கிறது வீடும் வாழ்ந்த வீடு தான், ராயப்பேட்டையில் இருக்கிறது வாழ்ந்த வீடு தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கேட்டால் அவர் விலைக்கு வாங்கின வீடுனா இந்த வீடு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மக்களுடைய கருத்து நம்ம மதிக்கிறோம் சார்.
ம். இல்ல இப்போ ஒருவேள மக்களுக்கு வந்து சிவாஜி வீட் ம்.
ஆத்மார்த்தமாக எனக்கும் கூட உண்டு. சிவாஜி அவர்கள் வந்து அவர் விலைக்கு உழைப்பில் வந்து அவர் விலைக்கு வாங்கின அப்படி அப்படி பார்த்தா சூரக்கோட்டையில் இருக்க வீடு கூட பண்ணை வீடு கூட நினைவகமாக மாற்ற முடியும்.
ம். ஓகே.
அப்போது இந்த இடத்துல தான் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ரோல் வரும்.
ம்.
இதை நீங்களோ இல்லை நானோ, நான் தெளிவாக சொல்கிறேன், எந்த பாரபட்சம்லாம் பேசுகிறேன், நீங்கள் நான் முடிவு பண்ணுறது கிடையாது.
ம். ம்.
அரசு நினச்சா உடனே கையகப்படுத்தி உடனே நினைவகம் அமைக்கிறதுலாம் கிடையாது.
ம்.
அரசுக்கு தன்னார்வம் இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரு அவருடைய தனியாகவே கூட ஒரு அவருடைய அனைத்து அவர் பயன்படுத்திய அத்தனை பொருட்களையும் வச்சு கூட ஒரு பெரிய ஒரு மியூசியம் மாதிரி பெரிய அளவில் வந்து ஒரு இல்லத்தை அமைக்க முடியும், நினைவகம் அமைக்க முடியும்.
ம்.
ஆனால் அவர் வாழ்ந்த வீட்டை பண்ணணும் அப்படின்னும் போது அது பெருமைக்குரிய ஒரு வீடு அப்படின்ற பா பார்க்கும்போது அதுக்கு யார் முன் வரணும்னு கேட்டால் அவங்க முழுக்க முழுக்க அவங்க குடும்பம் தான் சார் முடிவு எடுக்க முடியும்.
ம். ம்.
இதை வந்து கமெண்ட்டில் வரவங்கெல்லாம் வந்து அப்படி சொல்கிறது கிடையாது. கமெண்ட்டில் இருக்கிறவங்களோட ஆதங்கத்தை புரிஞ்சிக்க முடியும்.
ம். ம்.
ஆனால் குடும்பம் தானே முடிவு பண்ணணும்.
ஓகே. ஸோ அப்ப அந்த குடும்பத்துல இருந்து கண்டிப்பா யாராவது ஒருத்தர்.
ஸோ இப்போது நீங்கள் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா தவிர்க்க முடியாமல் இதை நான் சொல்கிறேன். சிவாஜி அவருடைய பூர்வீக பூர்வீக வீடு இன்னைக்கு சிதிலமடைஞ்சு கிடக்கு. இன்னைக்கும் அவர் பூர்வீக வீடுனா வேட்டை தெருவில் இருக்கிற அந்த வீடு வந்து இன்னைக்கு சிதிலம் அடைஞ்சு கிடக்கு.
ம்.
அந்த ஊர்லேயே இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி பெரியப்பா பிள்ளைகள் எல்லாமே அங்கே இருக்கிறாங்கல்ல.
ஓகே.
சிவாஜியோட கூட பிறந்த அந்த வாரிசுகள் சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த வீடு சிதிலமாக இருக்குது.
ம்.
அது எவ்வளோ நேரம் ஆகும் அந்த வீட்டை பராமரிக்கிறதுக்கு, மெயின்டைன் பண்ணி அந்த இடத்துல வந்து கேட்டால் சிவாஜியோட பூர்வீக வீடு இதுதான் சொல்லி காட்டுறதுக்கு, இல்லை அவருடைய பயன்படுத்தின நான்கு விதமான பொருட்களை கூட அங்கே வச்சு பண்ண முடியும்ல.
ம். ம்.
ஆனால் பண்ணலை.
ஆமா.
அது காரணம் பல காரணங்கள். குடும்ப, அதுதான் நான் சொன்னேன், ஒரு குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கும்.
ம்.
சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, அந்த பிரச்சனை நிறைய இருக்கும் சார். இதெல்லாம் எல்லா குடும்பத்திலும் இருக்கா, சிவாஜி குடும்பத்தில் தான் கிடையாது, எல்லா குடும்பத்திலும் எந்த குடும்பத்திலும் இருக்குங்கிறா.
ம்.
நான் அதுதான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ணேன்.
ம்.
இந்த பாக பிரிவினை, இந்த குடும்பம் சொத்துன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இல்லாமல் கேட்டால் கோர்ட்டில் பாதி கேஸ் இருக்காது.
ம்.
இன்றைக்கி எப்படி ஐந்து கோடி வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொன்னால் எல்லாமே குற்ற வழக்கு கிடையாது.
ம்ஹ்ம். ம். ம்.
பாதி எடுத்தீங்கன்னா பாக பிரிவினை வழக்கே இருக்கும்
ஓகே. இப்போ வந்து இந்த இந்த வீட்ட வந்து ஒரு வேள நினைவில்லமா மாத்துறாங்க அரசாங்கம் அப்படின்னா, இப்ப அந்த இடத்துக்கான ஒரு விலைய வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து அரசாங்கம் குடுக்கணுமா?
கண்டிப்பாக சார். ஆனால் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க சார். அது நம்ம சொல்லிடலாம் சார் ஈஸியாக.
ம்.
இன்னைக்கு டேட்டுக்கு நூற்றி ஐம்பது கோடி, இரநூறு கோடியே வச்சுப்போம், இரநூறு கோடி கூட வச்சுப்போம்.
ம். ஓகே. ம்.
அவங்களும் விரும்பணும்ல. நீங்கள் இரநூறு கோடி கொடுத்தாலும் அவங்க மனசை என்ன சொல்லும், இன்னொரு அஞ்சு வருஷம் போனால் இந்த ரெண்டு வீடு ரெண்டாயிரம் கோடி ஆகிடும்.
ஆமா. ம். அதோட வேல்யூ டபுள், ட்ரிபிள் ஆகும்.
இப்போ இந்த இங்கே தவிர்க்க முடியாமல் நான் சொல்கிறேன், இங்கே ஜிவி இருக்கார்ல, ஜி வெங்கடேஸ்வரன், அவர் வந்து உங்களுக்கு தெரியும், மணிரத்னனுடைய ஓன் பிரதர் அவர்.
ம். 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 ஓகே.
அவர் ப்ரொடியூசர், அந்த ஜிவி ஃபிலிம்ஸ் உங்களுக்கு தெரியும், பல படங்கள் எடுத்திருக்காரு.
ம். ஆமா.
தளபதிலாம் அவர் எடுத்த படம் தான்.
ம்.
அவருக்கு வந்து ஒரு கடன் பிரச்சனை வருது, நிறைய சிக்கல், அந்த படம் தயாரிப்பு, பட தோல்வி, இதெல்லாம் நான் சிக்கி கேட்டால் கடன் ஆயிடுது.
ம்.
அப்போ அந்த கடன்லேருந்து அவர் வந்து மீள முடியாமல் தற்கொலை பண்ணின்னு இறந்துடுறாரு.
ம்.
அப்போ வந்து கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஒரே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குது.
ம்.
அந்த சொத்தை விற்றாருனா கூட அவர் அந்த கடனை அடைச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் கௌரவம் கௌரவம் இருக்குது.
ம்.
இதை வந்து நம்ம விற்கக்கூடாது, இந்த சொத்தை விற்றோம்னாக்கா ஜிவி வந்து கடன் ஆயிட்டான்னு சொல்லிட்டு சொத்தை விற்கிறான்னு சொல்லுவாங்க அப்படின்னால ஒரு கௌரவம் இருந்துச்சு அவர்.
ம், ம். ம்.
அதனால் எல்லாம் அவர் விற்றுந்தாருன்னா கடன் அடைச்சிருக்கலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் விற்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை போகுதுன்னு சொன்னாலே அது ஜீவிக்கு கௌரவ குறைச்சுன்னு சொல்லிட்டு அவர் சூசைட் பண்ணி இறந்துட்டார்.
ஓகே.
ஆனால் அதுக்கு பிறகு செய்தி வருது, ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து அந்த அம்மா அத்தனை கடன்காரங்களும் செட்டில் பண்ணுறாங்க.
ம். ம்.
யாரையும் மோசடி பண்ணிட்டான்றது பேர் வரக்கூடாது தன் கணவருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா மான உணர்வுடன் என்ன செய்கிறாங்கன்னா சொத்துக்களை விற்று கடனை செட்டில் பண்ணுறாங்க.
ம்.
யார்?
ம்.
ஜிவி ஒய்ஃப் எல்லாத்தையும்.
ம், ம்.
அப்போதான் தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் வாங்கி போட்ட சொத்து பல மடங்கு ஏறி போயிருக்கு விலை.
ம்.
அவர் வாங்கி எங்கெல்லாம் அவர் சொத்துக்கள் வாங்கி போட்டாரோ பல மடங்கு சொத்துக்கள் வந்து விலை ஏறி அந்த கடனை அந்த அந்த சொத்துக்களை விற்று அந்த கடனை செட்டில் பண்ணாங்க.
ஓகே. ம்.
இதை ஏன் அவர் செஞ்சிடக்கூடாது?
ம்.
அப்போது வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இயற்கையானது.
ம்.
அந்த பக்குவத்துக்கு அவர் வரல.
ஓகே.
ஸோ உயிரை மாச்சிக்கிறார்.
ம்.
இங்கே நான் சொல்கிறது கேட்டினா அவங்க தான் இப்போ prabhuவுக்கு ராம்குமாருக்கு எல்லாருமே வந்து அவங்களுக்கு தானே சார் அந்த கௌரவம்னு ஒன்று இருக்குல்ல சார்.
ம். ஆமா.
இப்போ இதை வந்து கடனுக்காக தம் வந்து அப்பாவுடைய சொத்தை வந்து அரசுக்கே கொடுத்துட்டாங்க, அரசுக்கே விற்பனை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பேர் வர்றதே அவங்க விரும்பாமல் இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ எத்தனையோ சொத்துக்களை விற்றாச்சு, சரிங்களா?
ம்.
இது எல்லாருக்கும் மனம் வந்து விற்கணுன்ற எண்ணம் யாருக்கும் வராது. எனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாதாரண ஒரு ரெண்ட்டு ஒரு ரெண்ட்டில் வந்து ஒரு பத்து வருஷம் இருந்துட்டாலே அந்த வீடை காலி பண்ணும்போது ஒரு ஏக்கம் இருக்கும் எல்லாருக்கும்.
கண்டிப்பா. ம்.
யாரும் மனமும் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கணும், மற்ற சொத்துக்கள் விற்கலாம், கம்பெனி விற்கலாம், ஸ்டுடியோ விற்கலாம், இல்லை வேறு எந்த லேண்டு விற்கலாம், எல்லாமே விற்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு பூர்வீகமாக வாழ்ந்த வீட்டை வந்து அவ்வளோ எளிதில் வந்து விற்க முடியாது, விற்க மனசும் வராது.
விக்க முடியாது. ம்.
அதே சமயத்தில் எந்த வகையிலையும் அந்த வீட்டிலேருந்து அப்புறப்படுத்தப்படுறது, அதாவது கேட்டால் வெளியே வர்றதையும் விரும்ப மாட்டாங்க.
ம்.
அதை புரிஞ்சுக்கணும் நல்லா நம்ம.
கண்டிப்பா. ம்.
இப்போ அரசுக்கே கொடுத்து நீங்கள் நினைவகமாகவே மாற்றுறீங்க, அவங்க கொடுக்குற ஒரு நூறு கோடி இரநூறு கோடி அதுக்கு என்ன மதிப்போ இன்னைக்கு டேட்டுக்கு என்ன மதிப்போ கொடுத்தாலும் கூட அவங்க வெளியில் வரும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஏக்கம் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து அந்த வீட்டில் தான் வளர்ந்துருக்குறாங்க.
வளர்ந்திருப்பாங்க. ம். ஆமா.
அதனால் வந்து நான் நினைக்கிறது ஏன்னா எல்லாரும் ஒன்றா அது ஒரு என்ன சொன்ன அந்த ஒரு சத்தமே இருக்கும்ல, அவங்க அந்த வீட்டை விட்டு பிரியும் போது ஏதோ இதய இதயத்தை நம்ம பிடுங்குற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும், எல்லாருக்குமே இருக்கும்.
ம். ம், ம்.
அடுத்த தலைமுறைக்கு வேணால் அது ஈஸியாக எடுத்துப்பாங்க. இப்போ சிவாஜி அவர்களுக்கு எப்படி இருக்கும், அந்த வீட்டில் தான் அவர் வந்து அந்த உழைப்பால் வாங்கின வீடு அது, அந்த வீட்டில் வாழ்ந்திருக்காரு அரண்மனையில்.
கண்டிப்பா. ம், ம். ஆமா.
அதுக்கப்புறம் அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு சூழல் வந்து தெரிஞ்சாலே உயிர் போயிடும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ என்ன சொல்கிற ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் இது.
ம்.
இந்த எவிக்ஷன், இந்த ஆக்ஷன்றதெல்லாம் சென்சிட்டிவான விஷயம்.
ம்.
அப்போ எல்லாரும் வந்து ஈஸியாக வந்து போகும்போது கமெண்ட்டில் திட்டிடலாம் சார் ஈஸியாக.
ம்.
ஆனால் ராம்குமாருக்கோ prabhuவுக்கோ வந்து கேட்டால் இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இது உயிரும் உணர்வும் கலந்த ஒரு விஷயம் இந்த வீடுன்றது.
ஓகே. ம்.
அடுத்த ஜென்ரேஷன் அவங்க பிள்ளைகளுக்கு வேணால் அது வந்து ஈஸியாக கூட கடந்து போகலாம், அவங்களுக்கும் அந்த வருத்தம் இருக்கும் தான்.
ம்.
இப்போ அதை தாண்டி அது அடுத்த ஜென்ரேஷன் வந்தாச்சு.
ம்.
இப்போ இப்போ நீங்கள் துஷ்யந்தோட மகன் மகன்லாம் அவங்களுக்குலாம் ஒரு காலேஜுக்கு போகிற அளவுக்கு பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, வயசு தானே எல்லாருக்கும், எல்லாரும் ஒரு இருபது வயசு மேஜராக தானே இருப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா. ம். ஆமா.
ஸோ அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வேணா ஆகணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வந்து இதை கையகப்படுத்தணும்னு சொன்னால் அவ்வளோ ஈஸியாக கொடுக்க மனசு வராதுன்ற நான்.
ம். புரியுது சார்.
அது பேராசைனால் கிடையாது. ஐயோ இது விற்றா ஒரு ஐநூறு கோடி வந்துருமோ ஆயிரம் கோடி அப்படி கிடையாது.
ம்.
இப்போ ஜீவிக்கு இருந்த எண்ணம் வந்து என்னென்னா நம்ம உழைப்பால் வாங்கணும், அந்த வீட்டை அந்த சொத்துக்களை ஒன்றும் அனுபவித்து வாங்கியிருப்பார். ஐயோ இதை விற்கக்கூடிய சொல்றதுக்கு அதனால் கூட மன உளைச்சல் இருந்துடலாம், ஏமாத்தணுன்ற எண்ணம் கிடையாது.
ம். ம்.
இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே மோசடிக்கும் டிஃபால்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது சார், சரிங்களா?
ம்.
மோசடின்றது சீட் பண்ணிட்டு தலைமறைவாயிடுது சொத்து கடன் வாங்கிட்டு.
ம்.
ஆனால் கடன் வாங்கியாச்சு, ஆனால் அந்த சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத ஒரு தத்தளிக்கிற ஒரு நெருக்கடி.
ம்.
அது வந்து நீங்கள் மோசடியில் சேர்க்க முடியாது.
ஓகே.
அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
மோசடின்னு கேட்டால் கடனை வாங்கிட்டு தலைமறைவாயிடுது, பணத்தை சுருட்டிட்டு ஓடிடுறது.
தலைமுறை. ம்.
இது அப்படி கிடையாது. ஒரு நம்பிக்கையில் வாங்குறாங்க, ஒரு வியாபாரத்தில் தோல்வி ஏற்படுது. எல்லாருக்கும் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கு.
ம்.
வியாபார தோல்வி நெருக்கடின்றது சகஜமான விஷயம்.
ம்.
எவ்வளோ கோபுரங்கள் குப்பமேட்டுக்கு வந்திருக்கு, குப்பமேடுலாம் கோபுரமாக இருக்க.
ம். ம். ஆமா.
ஸோ அதனால் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால் இந்த நினைவகம் மாற்றுறதுன்னு கேட்டிங்கன்னா அது பெரிய ஒரு குழப்பம் இருக்குது.
ம்.
நினைவகன்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீட்டை மாற்றுவீங்க? அவர் விலைக்கு வாங்கின வீடா, வாழ்ந்த வீடா, எத்தனை வீடுகள் பாருக்கார் பாருங்க.
ம். ம்.
விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேட்டை திடல், சங்கிலியாண்ட திருச்சி சங்கிலியாண்டபுரம், அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இங்கே வந்து ராயப்பேட்டா, அதுக்கப்புறம் டி நகர், சூரக்கோட்டை, இப்படி எத்தனை வீடுகளுக்கு.
ம். ம். ம்.
அதனால் வந்து கேட்டால் அந்த குடும்பத்துக்கு தான் உரிமை இருக்க தவிர போகிற போக்கில் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சு தள்ளுற விஷயம். ஆனால் உணர்வை புரிஞ்சுக்கணும். கரெக்ட், அவர் வந்து வாழ்ந்த வீட்டை வந்து விற்கக்கூடாது, ரைட், அதை வந்து ஒரு நினைவகமாக மாற்றணும், கோரிக்கை கரெக்ட்.
ம். ம்.
ஆனால் அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணுற அந்த உரிமை வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறது தான்.
குடும்பத்தில தான் இருக்கு. ஓகே.
அதை வந்து நமக்கு யாருக்குமே கிடையாது.
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.